கட்டடக்கலைக்கு பல்லவர்களின் பங்களிப்பு. இப்போது கட்டடக்கலை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு யார் ஞாபகம் வருவாங்கன்னா pallavargal தான் ஞாபகம் வருவாங்க. அப்படிப்பட்ட பல்லவர்களுடைய கட்டடக்கலை சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். பல்லவர் காலம் கட்டடக்கலை சிறப்புகளுக்கு பெயர் பெற்ற காலமாகும். இதை நோட் பண்ணிக்கோங்க. கட்டடக்கலை சிறப்புகளுக்கு பெயர் பெற்ற காலம் யாருடைய காலம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா பல்லவர் காலம். மாமல்லபுரத்தில் உள்ள ஒற்றை கருங்கல்லில் செதுக்கி உருவாக்கப்பட்ட கடற்கரை கோவில். அதாவது மகாபலிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் போயிருப்பீங்க. அந்த மகாபலிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை கருங்கல்ல செதுக்கி உருவாக்கப்பட்ட கடற்கரை கோவில் இருக்குது. அப்புறம் பல்லவர்களுடைய மற்ற கோவில்கள், வராகர் குகை, அப்புறம் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ கட்டடக்கலையின் ஈடு இணையற்ற அழகிற்கு எடுத்துக்காட்டுகளாகும். இதெல்லாமே இது எல்லாம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னா ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தது. அப்போது பல்லவர் காலம் எந்த நூற்றாண்டு அப்படின்னா ஏழாம் நூற்றாண்டு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பா பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் மாமல்லபுரம் சேர்க்கப்பட்டது. அதாவது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் மாமல்லபுரம் எப்பொழுது சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கப்பட்டது. அப்புறம் இங்கே கீழே பாருங்க, பல்லவர் கட்டடக்கலையை கீழ்காணுமாறு வகைப்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. என்னென்ன அந்த வகைகள் அப்படின்னா மூன்று வகை கொடுத்துருக்காங்க பாருங்க. பாறை குடைவரை கோவில்கள், ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், கட்டுமான கோவில்கள். இதெல்லாம் யார் யார் பண்ணாங்க அப்படின்னு பாருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பாறை குடைவரை கோவில்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாறை குடைவரை கோவில்கள் அப்படின்னாவே இது யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மகேந்திரவர்மன் தான் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை மகேந்திரவர்மன் பாணின்னு சொல்கிறாங்க. பாறை குடைவரை கோவில்கள் யாருடைய பாணி அப்படின்னா மகேந்திரவர்மன் பாணி. இரண்டாவது ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், இது யாருடைய பாணி அப்படின்னா மாமல்லன் பாணி. மூன்றாவது கட்டுமான கோவில்கள், இது யாருடைய பாணினா ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி. இந்த பாணி அப்படின்னு சொல்கிறது வேற ஒன்றுமே ஒன்றுமே கிடையாதுங்க, ஸ்டைலு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்ம வர்மன் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா பாறை குடைவரை கோவில்கள் தான் அவர் ஸ்டைலு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி எது மாதிரியும் பண்ணலை. அப்புறம் மாமல்லன் பாணி, மாமல்லன் ஸ்டைல் அப்படின்னா என்னென்னா ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் தான் மாமல்லனுடைய ஸ்டைல். அவருக்கு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பிடிக்கும். அவருடைய ஸ்டைலே அதுதான், அவர் அதான் விரும்பி பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது கட்டுமான கோவில்கள், இது யாருடைய பாணி அப்படின்னா ராஜசிம்மன் ஸ்டைலு, அப்புறம் நந்திவர்மன் ஸ்டைலுன்னு கூட நீங்கள் சொல்லலாம். எழுதும்போது நீங்கள் பாணின்னு எழுதுங்க. மகேந்திரவர்மன் பாணி, மாமல்லன் பாணி, நந்திவர்மன் பாணி, அப்புறம் ராஜசிம்மன் பாணி. நான் சும்மா உங்களுக்கு ஸ்டைல் அப்படின்னு சொல்லி காமிச்சேன். சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் கட்டடக்கலையை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வகைப்படுத்தலாம். பாறை குடைவரை கோவில்கள், ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், கட்டுமான கோவில்கள், இந்த மாதிரி வகைப்படுத்தலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டடக்கலைக்கு பல்லவர்களுடைய பங்களிப்பு. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் வச்சு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை தான் சொல்கிறாங்க. கட்டடக்கலைக்கு பல்லவர்களுடைய பங்களிப்பு இதுதான்.